வணக்கம் ஆஃபீஸர்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவுமே நல்லா இருக்கேங்க. என்னோட சேனலை பார்க்குற எல்லோருக்குமே ரொம்பவுமே நன்றிங்க. நம்மளோட சேனல்ல ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோ அதுக்கான ரிவிஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ கிராமர் ரிவிஷனில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா SENTENCE PATTERN. இதுக்கு முன்னாடி கிராமர் ரிவிஷனில் ஒரு 4 to 5 topics நம்ம போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நீங்கள் வந்து அந்த பிளேலிஸ்டில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் நம்ம அதனுடைய டெஃபினிஷன் அண்ட் எக்ஸசைசஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து சென்டென்ஸ் பேட்டர்னை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ SENTENCE PATTERN அப்படின்னா என்ன? முதல் சென்டென்ஸ்னா என்னன்னு சொல்றாங்கன்னு பாருங்க. A group of words which gives complete sense is called sentence அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் மீனிங் தருது அப்படின்னா அதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சென்டென்ஸ், ஒரு வாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். சென்டென்ஸ்ல எது எதெல்லாம் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட், ஒரு சென்டென்ஸ்னா அதுல எது எதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் கண்டிப்பா இருக்குங்க, வேர்பு கண்டிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மீதிலாம் வரும். ஆப்ஜெக்ட் இருக்கும். ஆப்ஜெக்ட் ரெண்டு டைப் இருக்கும், டைரக்ட் ஆப்ஜெக்ட் இருக்கும், இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட் இருக்கும், அடுத்து அட்ஜென்ட். மெயினாக சப்ஜெக்ட் வேர்பு இருக்கும், மீதி இது எல்லாமே மாறி மாறி வரும். இதுதான் வந்து ஒரு சென்டென்ஸோடைய பேட்டர்ன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம்னு பாருங்க, சப்ஜெக்ட். ஒரு சென்டென்ஸ்ல இதாங்க சப்ஜெக்ட் அப்படின்றத நான் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்பீங்க இல்லையா? அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, to get subject ask the question who before the verb. வேர்புக்கு முன்னாடி நீங்க ஹூ அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டீங்கன்னா, யார் அப்படின்ற கொஸ்டின் கேட்டீங்கன்னா வர ஆன்சரை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். It consist of noun or pronoun and occur before a verb. அது ஒரு நவுனா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ப்ரொனவுனா இருக்கலாம். அது எப்பவுமே வேர்புக்கு முன்னாடி தாங்க வரும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சப்ஜெக்ட்னு சொல்றோம். இப்போ எக்ஸாம்பிள் வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, நான்சி டான்ஸ்டு வெல். இதுல எது வேர்ப்? வேர்புனா உங்களுக்கு தெரியும், வினை, ஒரு செயலை செய்யறது, டான்ஸ் ஆடுறது, சரிங்களா? யாரு டான்ஸ் ஆடினா அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன ஆன்சர் வருது நம்மளுக்கு? நான்சி டான்ஸ் ஆடினாங்கப்பா. அப்ப அந்த நான்சி அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? செகண்ட் பாருங்க, the child broke the glass. இதுல வேர்ப் எது? ப்ரோக், உடைச்சிட்டாங்க. எதை உடைச்சாங்க அப்படின்றீங்க இல்லையா? அப்ப எதைன்னும் போது கிளாஸ்னு வரும். ஆனா நம்ம என்ன கொஸ்டின் கேட்கணும்? யார், யார் உடைச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது யார் உடைச்சாங்கன்னா சைல்டு, குழந்தை உடைச்சிட்டாங்கப்பா. அப்ப அந்த யார் இல்லைன்னா ஹூ அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஆன்சர் வந்ததுன்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சப்ஜெக்ட்னு சொல்றோம்.
நம்ம செகண்டா பார்க்க போறது என்னன்னா verb, வினைச்சொல். அப்படின்னா என்னன்னா, a verb shows an action or activity or work done by the subject. ஒரு சப்ஜெக்ட் செய்யற செயலை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா verb அப்படின்னு சொல்றோம். சரி, verb நான் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, to get verb ask the question. என்ன கொஸ்டின் கேட்க சொல்றாங்கன்னா, what does the subject do? Subject இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா வர ஆன்சர் தான் verb அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, ஜேம்ஸ் ரோட் எ லெட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இங்க சப்ஜெக்ட் யாரு? ஜேம்ஸ். ஏன்னா ஜேம்ஸ்னா அதாவது சப்ஜெக்ட்னா நவுன் இல்லைன்னா ப்ரொனவுன் தான் வருவாங்க இல்லைங்களா? ஸோ என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, ஜேம்ஸ் என்ன எழுதுனா, என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா அவர் என்ன பண்ணாரு? எழுதுனாருங்க. அப்ப ரோட், அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா verb அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். The baby is crying அப்படின்னு. பேபி என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டா பேபி அழுதுட்டே இருந்ததுங்க. அப்ப is crying அப்படின்றது தான் என்னன்னா இங்க verb. தேர்டா நம்ம பார்க்க போறது என்னன்னா object. To get the object ask the question. ஒரு சென்டென்ஸ்ல ஆப்ஜெக்ட் இருக்குன்னா நீங்க என்ன கொஸ்டின் கேட்டா ஆன்சர் வரும்னா வாட் இல்லைன்னா ஹூம் அப்படின்ற கொஸ்டின் கேட்கணும். என்ன இல்லைன்னா யாரை அப்படின்ற கொஸ்டின் கேட்கணும். இப்ப what is for things, ஒரு பொருள் அப்படின்னா நீங்க என்ன அப்படின்ற கொஸ்டின் கேட்கலாம். அதுவே ஒரு பர்சனா இருந்தாங்கன்னா யாரை அப்படின்ற கொஸ்டின் கேட்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, he bought a pen அப்படின்னா அவன் என்ன வாங்கினா. இப்ப இங்க இருக்கிறது என்னது? பென் இல்லையா? இப்ப இதை உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியும். ஹீன்றது சப்ஜெக்ட், பாட்டுன்றது verb. அப்ப ரிமைனிங் இருக்கிறது என்னன்னு நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னும் போது நீங்க என்ன கொஸ்டின் கேட்பீங்க? இது என்ன ஒரு திங். அப்ப என்ன கொஸ்டின் கேட்கணும்? வாட். என்ன வாங்கினா அவன்? அவன் ஒரு பெண்ணு வாங்கினான்ப்பா. அப்ப அது ஆப்ஜெக்ட். இப்ப இதுல பாருங்க, ஐ அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? சப்ஜெக்ட். சா அப்படின்றது என்னது? verb. இப்ப இங்க என்ன ஒரு பர்சனை பத்தி குறிப்பிது. அப்ப பர்சனா வந்து என்ன கொஸ்டின் கேட்கணும்னு சொன்னா, யார நான் பார்த்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவனை நான் பார்த்தேன், ஹிம், அவன். அப்ப அதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஆப்ஜெக்ட். இது டூ டைப்ஸா பிரியும். ஒன்னு டைரக்ட் ஆப்ஜெக்ட், ஒன்னு இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். இப்படி தனியா வந்துட்டா நீங்க ஆப்ஜெக்ட்னு கொடுத்தலாம். ஆனா ஒரே சென்டென்ஸ்ல டைரக்ட் ஆப்ஜெக்ட்டும் ஒரு இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்டும் வரும். அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அதே தான். டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னா என்னன்னா நீங்க என்ன கொஸ்டின் கேட்கணும்? வாட். ஏன்னா டைரக்ட் ஆப்ஜெக்ட்னா ஏதாவது ஒரு திங் பத்தி தான் வரும், இல்லை ஒரு அந்த மாதிரி வரும்போது நீங்க என்னன்ற ஒரு கொஸ்டின் கேட்கலாம். I like animals அப்படின்னு இருக்கு இல்லையா? என்ன உனக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எனக்கு அனிமல்ஸ் ரொம்ப பிடிக்கும். அப்போ இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். சரிங்களா? அதே மாதிரி இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்னா it answers to the question whom, யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்குறது. இப்போ I gave Rosie a pen அப்படின்னு இருக்கு இல்லையா? நான் வந்து பென்னு வந்து கொடுத்தேன். யாருக்கு கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ரோசிக்கு வந்து கொடுத்தேன். சரிங்களா? அப்ப அந்த ரோசி அப்படின்றது தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். சரிங்களா? ரோசிக்கு என்ன கொடுத்தேன்? பென்னு கொடுத்தேன். இப்ப இந்த பென்னுன்றது என்னது? Direct object. ஒரே சென்டென்ஸ்ல இப்ப ரெண்டு வருது பாருங்க. சரிங்களா? இப்ப இது என்னன்னா ஐன்றது சப்ஜெக்ட், கேவுன்றது வெர்பு, யாருக்கு கொடுத்தேன்? ரோசிக்கு. அப்ப அது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். என்ன கொடுத்தேன்? பென்னு கொடுத்தேன். அப்ப அது டைரக்ட் ஆப்ஜெக்ட். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் பாருங்க, காம்ப்ளிமெண்ட். காம்ப்ளிமெண்ட்னா என்னன்னா the words required to complete the meaning of a sentence. ஒரு சென்டென்ஸோட மீனிங்கை கம்ப்ளீட் பண்றதுக்காக ஒரு இடத்துல ஒரு வேர்டு வருதுன்னா அதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்றோம். For example, he is a dentist. இப்போ ஹீன்றது என்னது? சப்ஜெக்ட். இஸ்ன்றது என்னது? வேர்ப், பி ஃபார்ம் வேர்ப். இப்போ he is அப்படின்னா சென்டென்ஸ் வந்து இன்கம்ப்ளீட் ஆயிடுது இல்லையா? அப்போ அதை கம்ப்ளீட் பண்றதுக்காக வருது என்னது? He is a dentist பா, அவருடைய ப்ரொஃபஷன் வருது. அப்போ இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதே மாதிரி பாருங்க, இட் அப்படின்றது சப்ஜெக்ட், கிரியூ அப்படின்றது வேர்ப். It grew அப்படின்னா அது வந்து இன்கம்ப்ளீட் ஆயிடுது. அதை இது பண்றதுக்காக என்ன வருதுன்னா it grew dark. அப்ப இதுதான் என்னன்னு சொல்றாங்கன்னா காம்ப்ளிமெண்ட். ஒரு சென்டென்ஸை ஒரு மீனிங்ஃபுல்லா மாத்துறதுக்காக வர வேர்டை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா காம்ப்ளிமெண்ட்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட். நம்ம தனித்தனியா பார்த்தோம் இல்லையா? ஆப்ஜெக்ட்னா என்னன்னு பார்த்தோம், காம்ப்ளிமெண்ட்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட்னா என்னன்னா it answers for the question how asked on the object. ஒரு ஆப்ஜெக்டை வச்சு நீங்க ஹவுன்னு ஒரு கொஸ்டின் கேட்கும்போது ஒரு ஆன்சர் வந்ததுன்னா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட்னு சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ ஹீன்றது சப்ஜெக்ட், பெயிண்டடுன்றது வேர்பு. என்ன பெயிண்ட் பண்ணா? காரை பெயிண்ட் பண்ணாங்க. அப்ப இதுதான் ஆப்ஜெக்ட். இப்போ இந்த ஆப்ஜெக்டை வச்சு நீங்க ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க, என்னன்னா how did the car painted அப்படின்னு கேட்கும்போது என்ன ஆன்சர் வருதுன்னா ப்ளூ அப்படின்னு வருது இல்லையா? அப்ப இதுதான் என்னன்னு சொல்றாங்கன்னா ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, வின்றது சப்ஜெக்ட், கால்ன்றது என்னது? வேர்ப். சரிங்களா? Kamarajar, how did we call Kamarajar அப்படின்னும் போது கர்ம வீரர் அப்படின்னு ஒரு ஆன்சர் வருது இல்லையா? இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட். லாஸ்டா நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாருங்க, அட்ஜன்ட். அட்ஜன்ட்னா என்னன்னா இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு ஆன்சர் வந்துச்சுன்னா அதுதான் சென்டென்ஸ்ல அட்ஜன்ட்னு சொல்றாங்க. என்னென்ன கொஸ்டின் பாருங்க, வேர், வேர்னா எங்கே, ஹவு எப்படி, வென் எப்பொழுது, ஒய் ஏன். இந்த கொஸ்டின்லாம் கேட்டு ஆன்சர் வந்துச்சுன்னா அதுதான் நம்ம அட்ஜன்ட்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, my father is a farmer in Thiruvarur. எங்க இருக்காரு உங்களோட அப்பா அப்படின்னு கேட்டா திருவாரூர்ல அவர் ஃபார்மரா இருக்காரு. அப்ப அந்த திருவாரூர் அதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா அட்ஜன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொதுவா இந்த வேர் அப்படின்ற இடத்துல பிளேஸ் வரும், ஹவ்ன்ற இடத்துல மேனர் அப்படி வரும், வென் அப்படின்றது டைம் ரிலேட் பண்ணி வரும், ஒய் ஏன்னு கேட்டா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் வரும்னு சொல்லிட்டு பொதுவா வரக்கூடிய வேர்ட்ஸ் எது எதுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹியர் இல்லைன்னா தேர் வரும்னு சொல்றாங்க, இல்லைன்னா எவ்ரி வேர்னு சொல்றாங்க, இல்லைன்னா இன் த ஸ்கை, இல்லைன்னா அட் ஹோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே ஹவுனா by bus or cycle, through efforts, by mixing, by hard work அந்த மாதிரி சொல்றாங்க.
வென் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவ் இல்லைன்னா லேட்டர் அப்படின்ற ஆன்சர் வரலாம். இல்லை ஆஃப்டர் 2 இயர்ஸ், இல்லை when young, இல்லை இன் the morning அப்படின்னு வரலாம். நெக்ஸ்ட் ஒய் கொஸ்டின் கேட்கும்போது டியூ டு கோல்டு இல்லைன்னா த்ரூ ஃப்ளட்ஸ், ஃப்ளட்டுன்னா தெரியும் இல்லையா, வெள்ளம், அண்டர் கம்பல்ஷன் இல்லைன்னா கேர்ஃபுல்லி, இந்த மாதிரி வார்த்தைகள் தான் பொதுவாக வந்துட்டு அர்ஜென்ட்டாக வரும்னு சொல்கிறாங்க. இது இல்லாமையும் வரலாம். பொதுவாக உங்களுக்கு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் வந்தால் அதுதான் அர்ஜென்ட் அப்படின்றத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டென்ஸ் பேட்டர்னில் என்னென்ன வரும், அதுக்கு என்னென்ன கொஸ்டின் கேட்கணுன்றதை பார்த்துட்டோம். இப்போ நம்ம எக்ஸசைஸ் வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, த வால் கொலாப்ஸ்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா? இப்போ இந்த வால் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு என்னன்னு தெரியும். இது என்னது? சப்ஜெக்ட். அப்போ கொலாப்ஸ்ட் அப்படின்றது என்னது? வேர்ப். அவ்வளோதான், SV. Second question பாருங்க, during the war many people lost their homes. இப்போ இதை ரெண்டா பிரிங்க, சரிங்களா? இப்போ இந்த டியூரிங் the வார் அப்படின்னா மெனி பீப்புள், இந்த மெனி பீப்புள்ன்றது என்னது உங்களுக்கு சப்ஜெக்ட்னு தெரியும். லாஸ்ட் அப்படின்றது என்னது? ஒரு வினை தான். வி என்னத்தை இழந்தாங்க? லாஸ்ட்னா இழக்கிறது. என்ன இழந்தாங்க? அவங்களுடைய வீடு. அப்ப என்னன்ற கொஸ்டின் கேட்கும்போது வந்ததுன்னா அது என்னது? ஆப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? எப்போ இழந்தாங்க அப்படின்னும் போது எப்பொழுது அப்படின்ற கொஸ்டின் வரும்போது ஆன்சர் வந்தா அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா அர்ஜென்ட், சரிங்களா? டியூரிங் the வார், சரிங்களா? டியூரிங் the வார்ன்றது அர்ஜென்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, I promised the children a trip to the zoo. இப்ப ஐ அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சப்ஜெக்ட். நான் என்ன பண்ணேன்? ஒரு ஆக்ஷன். என்ன பண்ணேன்? ப்ராமிஸ் பண்ணேன். அப்ப அதுதான் என்னது? வேர்ப். யாருக்கு அப்படின்னும் போது என்ன வருது? சில்ட்ரனுக்கு. அப்ப அது என்னன்னு சொல்லுவோம்னா நம்ம IO, அதாவது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட்னா நான் என்ன கொஸ்டின் கேட்கிறேன்? ஹூம் ஐ ப்ராமிஸ்ட். யாருக்கு நான் ப்ராமிஸ் பண்ணேன்? சில்ட்ரனுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணேன். என்னன்னு ப்ராமிஸ் பண்ணேன்? A trip to the zoo. ஜூக்கு உங்களை நான் ட்ரிப் கூப்பிட்டு போறேன். அப்ப என்ன அப்படின்னு கேட்கும்போது ஆன்சர் வந்து அது என்னது? Direct object, SVIODO, சரிங்களா? அடுத்து இந்த சென்டென்ஸ் கமானாலே பிரிச்சுக்கோங்க. இப்ப இயர் வந்திருக்கு இல்லையா? அப்ப இது டைம் ரிலேட்டட். டைம் ரிலேட்டட்னாலே கண்ணை மூடி நீங்க போட்டுடலாம் என்னது? அர்ஜென்ட் அப்படின்ட்டு. ஸோ இது கர்சர்ல எழுதுறதுனால கொஞ்சம் எப்படி இருக்கு நீங்க பாத்துக்கோங்க. இப்ப நேம் வந்திருக்கு, ஃப்ராங்க் அப்படின்னா என்ன? சப்ஜெக்ட். அவர் என்ன செயல் செய்யறாரு? மூடு. மூடு டு அப்படின்னும் போது அது என்னது? வேர்புன்னு வரும். எங்க போறாரு அப்படின்னா எங்கே அப்படின்ற கொஸ்டின் கேட்டாலே என்ன ஆன்சர் வரும்? லண்டன். அப்ப அது என்னது? அர்ஜென்ட், ASVA. அடுத்து பாருங்க, பூஜா ஹயர்டு பைசைக்கிள். பூஜா நேமா, அப்ப அது என்னது? சப்ஜெக்ட். ஹயர்டு, அப்ப அது ஒரு செயல், அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வேர்பு. என்ன ஹையர் பண்ணாங்க அப்படின்னா பைசைக்கிள். என்னன்னு கொஸ்டின் கேட்டு வந்தா அது என்னது? ஆப்ஜெக்ட், சரிங்களா?
ஸோ நெக்ஸ்ட் நம்ம எக்ஸசைஸ் தாங்க பார்க்க போறோம். The child smile அப்படின்னா சைல்டு அப்படின்றது என்ன சப்ஜெக்ட்? என்ன பண்ணாங்க? ஸ்மைல் பண்ணாங்க. அப்ப அது வேர்ப், அது ஒரு செயல். சரிங்களா? அடுத்து we call Gandhi Mahatma. இப்ப வி அப்படின்றது சப்ஜெக்ட், கால் கூப்பிடுறது அப்படின்றது வேர்ப். யாரை கூப்பிட்டாங்க? காந்தியங்க. அப்ப அது என்னது? ஆப்ஜெக்ட். ஆனா இங்க மகாத்மான்னு ஒண்ணு வந்திருக்கு இல்லையா, இது எதுக்காக வந்திருக்குன்னா சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்றதுக்கு. We call Gandhi இன்கம்ப்ளீட்டா இருக்கு இல்லையா, என்னன்னு கால் பண்றோம்? மகாத்மா. அப்ப அது என்னன்னு காம்ப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, he played football. செம்ம ஈஸி. He subject, நான் என்ன பண்ணேன்? பிளே பண்ணேன். அப்ப அது வேர்ப். சரிங்களா? என்ன பிளே பண்ண, என்ன அப்படின்னு கேட்கும்போது வருது என்னது? ஆப்ஜெக்ட். ஃபுட்பால் பிளே பண்ணேன். நெக்ஸ்ட் பாருங்க, ராஜா சப்ஜெக்ட். சரிங்களா? கேவ் அப்படின்றது வேர்ப், கொடுத்தேன். யாருக்கு கொடுத்தேன்? ஹர். அப்ப இது என்னன்னு சொல்லியிருக்கேன்? இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். சரிங்களா? இந்த மாதிரி ஹர் அப்படிலாம் வந்ததுன்னா இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். என்ன கொடுத்தேன், யாரை, என்ன, இந்த ரெண்டு கொஸ்டின் கேட்டாலே போதுங்க. இன்டைரக்டும் டைரக்ட் ஆப்ஜெக்ட்டும் நீங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சரிங்களா? Indirect object. Next பாருங்க, the tea is hot. The tea அப்படின்றது சப்ஜெக்ட், இஸ்ன்றது பி ஃபார்ம் வேர்ப்ல வரும், is verb. இப்போ த டீ is, இது நிறைய பேர் ஆப்ஜெக்ட்னு நினைச்சுப்பீங்க. ஆப்ஜெக்ட்டுக்கு என்ன கொஸ்டின் கேட்கணும்? யாரை, என்ன. அப்ப என்ன டீ, யாரை டீ வராது. அப்ப இது என்னன்னா ஒரு சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்றதுக்காக வந்திருக்குங்க பாருங்க. அப்ப இது என்னது? காம்ப்ளிமெண்ட். ஓகேவா? த டீ is என்ன? ஹாட், சூடா இருக்குப்பா. அப்ப சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்றதுக்காக வரதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா காம்ப்ளிமெண்ட். நெக்ஸ்ட் பாருங்க, சூன். இதை பிரிச்சுக்கோங்க, கமா வந்துட்டாலே பிரிச்சுக்கோங்க. சூன் அப்படின்னும் போது கண்டிப்பா அது என்னது? டைம் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அப்ப அர்ஜென்ட். We அப்படின்றது என்னது? சப்ஜெக்ட். என்னது இது? வந்து செயல். அப்ப வோக் அப் அப்படின்றது verb. Soon we woke up. Next he came suddenly. He அப்படின்றது என்னது? சப்ஜெக்ட். அடுத்து செயல் வருது, கேம் அப்படின்றது வேர்ப். எப்படி வந்தான் அப்படின்ற கொஸ்டினுக்கு அவன் திடீர்னு வந்துட்டான்ப்பா, எப்படி அப்படின்னும் போது அர்ஜென்ட், SVA. Next பாருங்க, I went to the zoo yesterday. I அப்படின்றது என்னது? சப்ஜெக்ட். வெண்ட் அப்படின்றது வேர்ப். சரிங்களா? எங்க போனேன் அப்படின்னா நான் ஜூக்கு போனேன்ப்பா. அப்ப அது என்னது? அர்ஜென்ட். சரிங்களா? எப்படி எப்போ போனேன் அப்படின்னு கேட்கும்போது எஸ்டர்டே போனேன்ப்பா, நேற்று தான்ப்பா போனேன். அப்ப ரெண்டு அர்ஜென்ட் வருது பாருங்க. சில டைம் இப்படியும் வரும் நம்மளுக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, he drives. இதெல்லாம் சிம்பிளா இருக்கும். He subject, drives verb. Next he subject. என்ன பண்ண? நான் பெயிண்ட் பண்ணேன், வேர்ப். சரிங்களா? எதை பெயிண்ட் பண்ண? காரை பெயிண்ட் பண்ணங்க. இதோடைய சென்டென்ஸ் இதுவாயிடுது. அதுக்கப்புறம் ஒரு கலர் கொடுத்துருக்காங்களா, இது சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்றதுக்காக. சரிங்களா? அதனால இது என்னன்னு சொல்றாங்கன்னா காம்ப்ளிமெண்ட்னு சொல்றாங்க.
இன்னும் ஒரு 5 எக்ஸசைஸ் நம்ம இதுக்கு ரிலேட்டடாக பார்த்தலாம். We received the parcel. We அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சப்ஜெக்ட். என்ன ரிசீவ் பண்ண அப்படின்றது வேர்ப். என்ன ரிசீவ் பண்ண? பார்சலை ரிசீவ் பண்ண. அப்போ இது என்னது? Object. He became a doctor. He subject, became verb. அப்ப இதை கம்ப்ளீட் பண்றதுக்காக வருது. அப்ப இது என்னன்னு சொல்லுவோம்? காம்ப்ளிமெண்ட். She subject, விக்கிறது சோல்டு அப்படின்றது வேர்ப். யாருக்கு? அவங்களுக்கு. அப்ப இது என்னன்னு சொல்லுவோம்? இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். சரிங்களா? Indirect object. Her house எதை அப்படின்னும் போது டைரக்ட், என்ன அப்படின்னும் போது என்னுடைய வீட்டை. அப்ப direct object. It rained last night. It subject, rained அப்படின்றது என்னது? வேர்ப். எப்ப பெஞ்சது மழை அப்படின்னும் போது நேத்து நைட்டுப்பா. அப்ப அது அட்ஜன்ட். ஐ அப்படின்றது சப்ஜெக்ட், will wake up அப்படின்றது வேர்ப். இயர்லி டுமாரோ, இது ரெண்டுமே டைமை மென்ஷன் பண்ணுது பாருங்க. அப்ப இது ரெண்டுமே அட்ஜன்ட். SVAA. So officers, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக இதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எக்ஸாம்ஸில் எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் ஜஸ்ட் வந்துட்டு என்னென்ன சென்டென்ஸ் பேட்டர்னில் வரும், அதுக்கு என்ன கொஸ்டின் கேட்டால் அதுக்கு ஆன்சர் வந்தால் நம்ம இதை ஆப்ஜெக்டா, சப்ஜெக்டா, வேர்பா, காம்ப்ளிமெண்ட்டா, அட்ஜென்ட்டா அப்படின்றத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கனாலே ஈஸியாக இதில் நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு thank you and கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இது இன்னும் ரீச் ஆகும். Thank you.